Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனுக்கு சீன் ரொம்பவே பரபரப்பாக இருந்துச்சு. தாரா வந்து மாரியை வந்து அடிக்கிறாங்க. மாரி வந்து பதிலுக்கு வந்து தாராவை டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. மித்ரா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்து சங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க, சூர்யா கிட்டே எப்படி இருந்தாலும் வந்து மாரி வந்து ஃபோன் பண்ணுவாள்ல அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து எனக்கு தெரியும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி என்னோடய ஃபோன் வந்து இது மாதிரி காணாமல் போயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரி உங்கள் டீட்டெயிலாம் சொல்லுங்கன்னொன்னே முதல்ல அலைபேசி நம்பர் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த நம்பரை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இது யார் பேரில் இருக்குது? சூர்யா. வீட்டு அட்ரஸை சொல்லுங்கன்னொன்னே வீட்டு அட்ரஸ் தெரியும் இல்லை, அதனால கரெக்டாக வந்து வீட்டு அட்ரஸையும் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்தோன்னே வந்து சரிங்க நீங்கள் கேட்ட மாதிரியே நாங்கள் பண்ணிட்டோம்னு சொல்லி அழைத்தமைக்கு நன்றிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. எப்படியோ சூர்யாவுக்கு இனிமேட்டு வந்து கால் பண்ண முடியாத மாதிரி செஞ்சாச்சு. அடுத்து நம்ம வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கணும், மாரியை நேரடியாக போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாரிக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுக்கணும். மாரிக்கிட்ட எப்படி அந்த வைரத்தை வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தாரா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. தங்கமயிலு என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தான் என்னோட பாப்பாவா? இத்தனை நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க? என்கிட்ட தான் இருந்தீங்களான்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாரி வந்து அவங்க பொண்ணை ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாராவும் அவங்களோட அசிஸ்டன்ட் சங்கரபாண்டியும், எனக்கு இன்னைக்கு எப்பேற்பட்ட நாள் தெரியுமா? உனக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தாரா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாரி வந்து சத்தம் போட்டு கேட்குறாங்க. இதுதான் என்னோடது அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஆமாம் இதை இத்தனை நாளாக வந்து ஒளிச்சு வச்சது சாஸ்திரி கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு அவர் வந்து இது மாதிரி சொன்னது, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, உனக்கு இன்னைக்கு தாம்மா தெரியும், எப்பயோ தெரியுங்கிற மாதிரி தாரா வந்து பதிலுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் செய்கிறீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சரி எல்லா பிரச்சனையும் வந்து இன்றைக்கே வந்து முடிச்சுக்கலாம். இனிமேட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்து நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேன். சரியா தாரா வந்து உனக்கு சத்தியம் பண்ணி தரேன், நானும் மனப்பூர்வமாக வந்து திருந்திடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. எதுக்கு இப்படியெல்லாம் வந்து ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கீங்க? சூர்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதா? அதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? சூர்யா கிட்ட சொல்லிடு. ஏன் நான் தாரான்னு சொன்னால் கூட அதை கூட நான் ஒத்துக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன எதிர்பார்க்குறீங்க என்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வேறு எதுவும் இல்லை மாரி, நீ வச்சிருக்கல்ல வைரம், அந்த வைரத்தை மட்டும் கொடுத்துரு, எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, நான் மாட்டுக்கும் வந்து என் பாதையை நோக்கி போகிறேன், இனிமேட்டு உன் வழியில் வந்து நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது ஆயிரக்கணக்கான கோடியாக இருக்குது போல இருக்குது, அதனால் அந்த வைரத்தை மட்டும் கொடுத்தனா நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு தாரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எந்த வைரம்? எனக்கெல்லாம் அப்படி எந்த வைரத்தையும் தெரியாதே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசினோன்னே சங்கரபாண்டி வந்து, என்ன மாதிரி நடிக்கிறியா? எங்கள் அக்கா கேட்டால் கொடுத்துரு, இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் மாறிட்டீங்களா? ஆமாம் எங்கள் அக்கா இல்லைன்னொன்னே நான் வந்து இந்த பக்கம் இருந்தேன், இப்போ எங்கள் அக்கா வந்துட்டாங்கன்னா எனக்கு எல்லாமே வந்து என்னோட தாரா அக்கா மட்டும்தான் சொல்லி சங்கரபாண்டி வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீ தரலனா அப்புறம் பிரச்சனையாயிடும் மாதிரி, தேவையில்லாமல் உண்மையை வந்து மறைக்காத, அந்த சங்குக்குள்ளேருந்து எடுத்தல்ல அந்த வைரம் தான் எனக்கு தேவைங்கிற மாதிரி எனக்கு வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அதெல்லாம் எதுவும் எடுக்கல. அப்போனா ஆஸ்னி வந்து இது மாதிரி எடுத்து கொடுத்தது உனக்கு தெரியாது. சரி சித்தர்கிட்ட போய் வந்து காட்டிட்டு வந்தியே அந்த வைரம் தான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மாறிக்கிட்ட இருக்கிற தேவி அம்மா வந்து வாங்கிடுறாங்க. நம்ம தாரா, மரியாதையாக சொல்கிறேன், எனக்கு எதுவுமே தேவையில்ல, எனக்கு நீ வச்சிருக்கிற அந்த பொருளை மட்டும் கொடுத்துட்டேன்னா சந்தோஷம், மற்றபடி என்ன வில்லியே ஆக்காத, நான் தான் திருந்திடுறேன்னு சொல்கிறேன்ல, உங்கள் எண்ணத்தையும் உங்கள் புத்தியையும் என்றைக்குமே மாற்ற முடியாது. என்கிட்டையும் தேவி அம்மாக்கிட்டேயும் பிரச்சனை பண்ணாதீங்க, அது சரி வராது, அப்புறமேட்டு நான் காலியாக மாறிடுவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சீன் போடுறியான்னு சொல்லி மாரியை வந்து தள்ளி விட்றாங்க. டைனிங் டேபிள் பக்கத்தில் வந்து அப்படியே பொத்துன்னு உழுவுறாங்க. உடனே வந்து செம கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. பேசிக்கிட்டே இருந்தால் சரி வராது, நானும் உங்களை ஐயோ பாவம்னு பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் இனிமேட்லாம் அப்படியெல்லாம் பார்க்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தேவி அம்மாவை நம்ம மாறி வந்து வாங்கிடுறாங்க. இவங்க கையில் வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தாரா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சங்கரபாண்டி என்னன்னு கேட்க மாட்டியா, உங்களெல்லாம் நான் விட்டே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தாராவை பிடிச்சி அப்படியே தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சங்கரபாண்டி வந்து ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. தாரா வந்து பொத்துன்னு விட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறி பின்னாடி திரும்பி பார்த்தாங்க. சங்கரபாண்டி வந்து எட்டி உதைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்களும் வந்து கீழே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சங்கரபாண்டி தாராவாலையும் டக்குன்னு வந்து எந்திரிக்க முடியல. மாறி இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம மாறி வீட்டை விட்டு ஓடுறாங்க. சூர்யாவுக்கு கால் பண்ணோம், எப்படி இருந்தாலும் யார்ட்டையாவது ஃபோன் அடித்து சூர்யா கிட்டே எல்லா உண்மையும் பேசிட்டா அப்புறம் நடக்கிறதெல்லாம் வந்து நன்மையாக முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து ஓடுறாங்க. யார்கிட்டயும் வந்து ஃபோன் வந்து வாங்குறாங்க, பேசி பார்க்குறாங்க. ஆனால் சூர்யாவோட ஃபோன் தான் வந்து ரீச் ஆகாதுல்ல, அதனால் பேச முடியல. வேறு எதுவும் நம்பர் இருந்தால் ட்ரை பண்ணி பாருமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் எனக்கு வேறு நம்பர் எதுவும் தெரியாது, இந்த ஒரு நம்பர் தான் தெரியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. டேய் சங்கரபாண்டி வாடா போகலான்னு சொல்லி தண்ணியை ஊற்றி எழுப்பிட்டு அப்படியே வந்து இவங்களும் வெளில வந்துடுறாங்க. டேய் நம்மளோட அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த விஷயம் இனிமேட்டு வந்து மாறி வந்து நம்மளை சும்மா விட மாட்டா, அதனால் மாரியா நம்மளான்னு பார்த்துறணும்னு சொல்லி ஒரு 10-15 பேரை வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாரியை வந்து பார்த்தோன்னு வந்து நம்ம இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க, சரியா புரிஞ்சிச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது புரிஞ்சிச்சு மேடம்ங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மித்ரா வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. பூங்குன்றம், சூர்யா அப்படியே பின்னாடியே வந்து அதிகாரியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. மித்ரா வந்து கீழே எங்கேயுமே இல்லை, மாடியில் வந்து இருக்காங்க போல இருக்கு. மித்ரா நீ இங்கேருந்து தப்பிக்க முடியாது, வீட்டு அட்ரஸ்லாம் கரெக்டு தானேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா இங்கே தான் இருப்பா, இங்கே பாரு மித்ராவோட ஃபோட்டோ வந்து இருக்குது பார்த்தியா, நான் இதை வந்தோடனே பார்த்துட்டேன், சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் தான் ஏதோ சத்தம் கேட்குது போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யாவும் பூங்குன்றமும் நீ தானே என் வீட்டுக்கு வந்து என்னை ஏமாத்தினது, ஹலோ இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லை, உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்த்ததே இல்லாதப்ப நான் எப்படி உங்ககிட்ட வந்து பேச முடியும், என்ன பிரச்சனை பண்ணணுன்னு பார்க்குறீங்களா, அப்புறம் நான் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுவேன், அதுக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லி அதிகாரி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க.
நீ யார், எப்பேற்பட்டவன் எனக்கு நல்லாவே தெரியும். காசிலேருந்து எதுக்கு வந்த அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மித்ரா. உடனே வந்து ஓ அப்போனா சித்தர் ரூபத்தில் வந்தது போனது எதுவும் உனக்கு தெரியாது, நான் வந்ததே இல்லையே, இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னதே இல்லை, அதுக்கு என்ன ஆதாரம் இவங்க வச்சுருப்பாங்க, நிச்சயம் வந்து மித்ரா ஒத்துக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது மித்ரா முன்னாடி வந்து அந்த விடிய ஆதாரத்தை வந்து காட்டிடுறாங்க. விடிய ஆதாரத்தை பார்த்தோன்னு வந்து அவங்களுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, ஆமாம் நான் தான் வந்து வந்தேன், உண்மையை ஒத்துக்கிறேன், சரி யார் சொல்லி நீ வந்த எனக்கு தெரிஞ்சே ஆகணும், மரியாதையாக வந்து உன்னை வர சொன்னது யாருன்னு சொல்லுங்கிற மாதிரி பூங்குன்றம் அதிகாரி சூர்யா எல்லாரும் கேட்கும்போது யாருக்காகவும் நான் வரல, நான் மாரிக்காகவும் வந்தேன். பார்த்தீங்களா என்னம்மா வந்து கதை கதையாக வந்து விட்டுக்கிட்டு இருக்கா, எனக்கு இவளை பற்றி நல்லாவே தெரியும். கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் வந்து மித்ரா வந்து கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கையில் இந்த மாதிரி மாட்டி அப்படியே மித்ரா வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாரி வந்து யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. உடனே வந்து பின்னாடி பார்த்தா தாராவோட அசிஸ்டண்ட்லாம் வந்து பைக்கில் வந்து மாரியை வந்து தேடிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, கோயிலுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, நம்ம இங்கே போகலான்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து கேஷுவலாக வந்து வேக வேகமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஒரு கிணறு இருக்குது, இங்கே வந்தால் ஈஸியாக வந்து மாட்டிப்போமேன்னு சொல்லி அப்படியே பின்னாடி வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட பூ இது எல்லாமே வந்து கட்டுற இடம் போல் இருக்குது. அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. மாரியை வந்து தேடணும்னு சொல்லிட்டு கோயிலில் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லி பைக்கை நிப்பாட்டிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து வராங்க. சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. மாரி இங்கே தாண்டா இருப்பா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. மாரி வந்து கடைசியில் வந்து என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். பூ கூடையெல்லாம் நிறைய இருக்கிறதுனால இங்கே எதுவும் வந்து மட்டும் திட்டம் போட்டு தசை திருப்பறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.